வீழ்ந்தோமோ அதே இடத்தில் எழுந்து திருப்பி அடிக்கணும். அதே அமெரிக்காவை கூப்பிட்டு என்னோட சேர்ந்துக்கிறியா நீ, உலக நன்மைக்காக சேர்ந்துக்க, நீ நானும் ஜாயிண்ட் வெஞ்சர் அப்படி போட்டா அந்த கிரியோ. இது என்ன சார் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் ஜிஎஸ்எல்வி கேள்வி கேட்டனே தெரியலையா? பிஎஸ்எல்வினா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள், ஜிஎஸ்எல்வினா cryogenic satellite launch vehicle.
Go cryogenic
இது என்னப்பா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்க்கும் கிரையோஜெனிக் டெக்னாலஜிக்கு என்னப்பா வித்தியாசம்? கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ், கிரையோஜ் அப்படின்னா இத்தாலிய மொழியில குளிர்வித்தல்னு அர்த்தம். ஜெனிக் அப்படின்னா உற்பத்தி செய்தல்னு அர்த்தம். இந்த சேட்டலைட்டை லான்ச் பண்றதுக்கு
ஹை டெம்பரேச்சர் வரும், அதை லோ டெம்பரேச்சராக மாற்றுறதுக்கு வந்து.
இந்த முன்னாடி வந்து ஃபியூயல் இருக்கு பார்த்தீங்களா, எரிபொருள், அது வந்து திரவமா இருந்தது பார்த்தீங்களா, அது மேலே போனா ஏற்கனவே ஹீட்டு தீ பொறியில எலும்பும் டஸ் எலும்பு டம்முன்னு வெடிச்சிடும். ஆனா கிரையோஜெனிக் குளிர்ந்த நிலையில ஹைட்ரஜனையும் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சிஜனையும் மைனஸ் நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல குளிர்ந்த நிலையில வாயுவா வச்சு.